Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துமஸ் காலங்களில நம்ம இருக்கிறோம், கொண்டாடுகிற அந்த காலங்களில இருக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய பிறப்பை குறித்ததான காரியங்களையும் அவரை குறித்ததான தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் அவர் எதிர்பார்க்கிற காரியங்களையும் குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதம் 72ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனத்துல, தர்ஷீசின் ராஜாக்களும் தீவுகளின் ராஜாக்களும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள், ஷேபாவிலும் சேபாவிலும் உள்ள ராஜாக்கள் வெகுமானங்களை கொண்டு வருவார்கள் என்று வசனம் சொல்கிறது. இந்த வார்த்தை எங்கே நிறைவேறியது? மத்தேயு 2ஆம் அதிகாரத்தின் 11ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, வானசாஸ்திரிகள், ஞானிகள் இவர்கள் என்ன பண்றாங்க? மரியாளையும் அந்த குழந்தையையும் என்ன பண்றாங்க? சாஷ்டாகமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். அப்போ பாருங்க, அங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் எழுதின அந்த வார்த்தை மத்தேயு 2ஆம் அதிகாரத்துல அப்படியே நிறைவேறினது. சாஸ்திரிகள் இயேசுவை காண வெறுங்கையாய் அவர்கள் வரவில்லை. அவர்கள் என்ன பண்றாங்க? பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு பொன்னையும் தூபவர்க்கங்களையும் வெள்ளை போளங்களையும் ஆண்டவரை பார்க்கிறதற்கு அவர்கள் எடுத்து வந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவரை விசிட் பண்றோம், சபைக்கு போறோம், நிறைய காரியங்களை செய்றோம். நீங்க என்ன ஆண்டவருக்கு எடுத்துட்டு போறீங்க? டடா, நான் உங்களுக்காக இதை செஞ்சிருக்கேன், ஆண்டவரே நான் இந்த காரியத்தை பண்ணேன், உங்களுக்காக இந்த ஒரு ஆத்மாவை கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்காக ஆண்டவரே நான் இந்த காரியத்தை செய்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது மார்த்தட்டி சொல்லுகிற அளவுக்கு நம்ம ஏதாவது ஆண்டவர் விரும்புகிற அந்த காணிக்கைகளை கொடுத்திருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது அதுதான். ஒரு வெறும் கையாய் போகக்கூடாது என்று சாஸ்திரிகள், ஞானிகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அவர்கள் தங்களிடத்துல உச்சிதமான காரியங்களை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை நோக்கி போகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று மாத்தட்டி கொண்டிருக்கிறோமே, ஆண்டவரை பார்க்கிறதுக்கு நீ வெறுங்கையா இருக்கிறாயா, இல்லைன்னா அவர் விரும்புகிற காரியங்களை செய்கிற ஒரு நபராய் இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது அதுதான். அவர் விரும்புகிற காணிக்கையை நீங்க செலுத்துகிறவர்களா இருக்கிறீங்களா? காணிக்கைன்னா பணத்தை மட்டும் நினைக்காதீங்க. ஆண்டவர் விரும்புகிற காணிக்கைகள், அவருக்கு நன்றி சொல்கிறது, அவரை துதிக்கிறது, இப்படி அநேக காணிக்கைகள் உண்டு. அந்த காணிக்கைகளை செலுத்துகிறவர்களா நீங்களும் நானும் இருக்கிறோமா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மை ஒரு விசையாய் சோதித்து பார்க்க சொல்கிறார். ஞானிகள் இயேசுவை காணும்போது வெறுங்கையாய் வரவில்லை, கர்த்தருக்கு உச்சிதமானவைகளை கொண்டு வந்து ஆண்டவரிடத்துல படைத்தார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், என்ன எனக்குள் இருக்கிறார் என்று சொல்லுகிறீர்களே, அவரை இன்வைட் பண்றதுக்கோ அவரை நீங்க மகிழ்விக்கிறதுக்கோ உங்களிடத்துல என்ன விதமான காணிக்கைகள் இருக்கிறது? ஜபதூபம் இருக்கிறதா?
ஸ்தோத்திர பலிகள் இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மை சீர்தூக்கி பார்க்க சொல்கிறார். இந்த இரவுல ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா நீர் எங்களோடு இருக்கிறீங்க, நீர் எங்களுக்காய் வந்தீர், எங்களுக்காய் மரித்தீர், எங்களோடு இருக்கிறீங்க, எங்க இருதயத்துல இருக்கிறீங்க. ஆண்டவரே, இப்படியெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் நீர் விரும்புகிற காரியங்கள் எங்களிடத்துல இல்லையே. இன்றைக்கு ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத ஆண்டவரே பொறாமைகளோ விபச்சாரங்களோ வன்கண்களோ மேட்டிமைகளோ ஆண்டவரே பிசாசானவனால் உண்டாகிற அத்தனை காரியங்கள் கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்க அத்தனை காரியங்களும் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் இருக்குமானால் தயவாய் மன்னிங்கப்பா. நீர் விரும்புகிற ஆண்டவரே அந்த ஒரு வாழ்க்கையை வாழுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள நீர் விரும்புகிற காணிக்கைகளை படைக்கிறவர்களாய் நாங்களும் எங்கள் குடும்பங்களும் இருக்கிறதாய் ஆண்டவரே எங்களை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவுல யார் யாருக்கு தூக்கம் இல்லையோ நன்கு உறக்கத்தை தாங்க. மூட்டு வலிகள், தசை பிடிப்புகள் ஆண்டவரே காலில் அடிக்கடி சுளுக்கு பிடிச்சிட்டு கஷ்டப்படுகிற அந்த நபரை நான் பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உமக்கு பிரியமான காணிக்கைகளை சமர்ப்பிக்கிறவர்களாய் எங்கள் எல்லாரையும் நீர் மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.